Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அதுவும் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என்ன வரிசையாக ஏதோ வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம நம்மாழ்வார் ஐயா நமக்கு கைட் பண்ண மாதிரி நம்ம 7 இலை கரைசல் கொடுக்க போகிறோங்க. அந்த 7 இலை கரைசல் வந்து நமக்கு ரொம்ப ஒரு நல்ல பெஸ்டிசைடாகவும் ஃபெர்டிலைசராகவுமே வந்து பயன்படும். ஆனால் ஐயா சொன்னது வந்து நமக்கு ஒரு வாரம் டைம், ஒரு வாரமோ 10 நாளோ இல்லை அதுக்கு மேலேயோ நம்ம டைம் எடுத்து ஹோமியத்தில் நம்ம அதை இந்த இலைகளை கட் பண்ணி போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம ஃபெர்டிலைசராக மண்ணுக்கும் ஊற்றலாம், பெஸ்டிசைடாக மேலே தெளிச்சும் ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் நம்ம இன்றைக்கி நமக்கெல்லாம் அவசர உலகத்தில் நமக்கு அதுக்கெல்லாம் ஒரு வாரம் டைம் எடுத்து அதெல்லாம் பண்ணுறதுக்கு டைமும் இருக்கிறதில்ல. ஒர்க் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணுறனால இதை எப்படி ஈஸியாக அந்த வழியில் நம்மளோட ஸ்டைலில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். ஏன் இதை எடுத்தேன் அப்படிங்கிறதுக்கான விளக்கமும் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து எங்கள் ஊரில் பச்சை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த சப்ஜா சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலைகள்ங்க இது. அதுக்கப்புறமா இது வந்து ஓமவல்லி இலை, இது வந்து பப்பாளி இலை. எல்லாமே நம்ம தோட்டத்தில் உள்ளது தாங்க. அதுதான் நம்மளோட பெரிய பியூட்டி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னாக்கா நம்ம வெளியில் போய் பெஸ்டிசைடுக்காகவும் ஃபெர்டிலைசருக்காகவும் பணம் போடுறது, அலையிறது, அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இருக்கிறதில்ல. அதனால மாடி தோட்டம் வச்சுருக்கோம் இல்லை தரை தோட்டம் வச்சுருக்கோம்னா நம்ம வீட்டிலையே இந்த மாதிரியானதை நம்ம அறுவடை பண்ணி அதையே நம்ம கொடுக்கறதுக்கு மாதிரி நம்ம வளர்க்க ஆரம்பிக்கணும். அதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்தது தான். பப்பாளி இலைகள், அதுக்கப்புறம் முருங்கை இலைகள், இது வேப்ப இலை, இது வந்து புங்க இலை, இது வந்து எருக்க இலை. ஐயா சொல்லுவாங்க எப்போவுமே நம்ம இதுக்கு என்ன இலைகளை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு தெளிவு மட்டும் நமக்கு இருந்தால் போதும், அதுதான் பெரிய ஒரு பெஸ்டிசைடாக பயன்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னாக்க பால் வரக்கூடிய இலை, அதில் எத்தனை இலை வேணாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் ஒரு இலையாவது அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஆடு சாப்பிடாத இலை, அதில் இருந்து எத்தனையோ இருக்குது. ஆடு சாப்பிடாதது, ஆடு தொடா இருக்குது, ஆடு தின்னா பாலை, இப்படி நிறைய இருக்குது. ஏன் நம்ம ஊர் சீத்தாப்பழ இலைகள் கூட ஆடு திங்காதுங்க. இந்த மாதிரி ஆடு திங்காதது அப்படிங்கிறது அதில் வந்து ஒரு பூச்சி விரட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் பால் உள்ளது, மனம் உள்ளதுங்க. ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கணுங்க. அந்த ஸ்மெல்லுக்காக தான் வந்து இங்கே பார்த்தீங்களா இந்த 2 இலை, இந்த ஓமவல்லி இலையும் இந்த பச்சை இலையும் அதுக்காக எடுத்திருக்கோம். பால் உள்ள இலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பப்பாளி. நம்ம வீட்டில் வந்து வச்ச பப்பாளி வந்து ஆண் பப்பாளியாக போச்சு. அதை பிடுங்கி போடுங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தாங்க. பிடுங்கி போட்டோன்னா இந்த மாதிரி பயன்படுத்த முடியாதுல்ல. பெண் செடியில இருந்து நம்ம வந்து இலைகளை எடுத்தோம் அப்படின்னா அந்த இலைகள் ஒரு இலை எடுத்தோம் அப்படின்னா அது ஒரு அரை அடிக்கு வந்து கொஞ்சம் பழம் வந்து இல்லாமல் அதுக்கப்புறம் வரும். ரெண்டு இலை எடுத்தோம்னா 2 அடிக்கு பழமே இருக்காதுங்க. நீங்கள் அது அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வீட்டில் தரை தோட்டத்தில் நிறைய பப்பாளி மரங்கள் வச்சுருந்தோம். தெரியாமல் இலை பழுத்துட்டேன்னு சொல்லி எடுத்து விட்டோம்னா அந்த ஒரு அடி அரை அடி கேப்போட தான் அதுக்கடுத்து காய்கள் இருக்கும். தொடர்ந்து காய்கள் வந்து இப்படி பார்க்க இருக்கணும் அப்படின்னா நம்ம இலைகளை வந்து எடுக்கக்கூடாது. ஸோ ஒருத்தங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆண் செடியாக இருந்தாலும் அதை எடுத்து போடாதீங்க, இந்த மாதிரி நமக்கு கஷாயம் போடுறதுக்கும் பெஸ்டிசைடாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம்னு. ஸோ அதை நான் அப்படியே வச்சுட்டு ஸோ அதில் உள்ள இலைகள் எல்லாத்தையுமே இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. அப்புறம் பாலுள்ள இலை வந்து எருக்க இலை. இந்த எருக்க இலையை பற்றி சொல்லணும் அப்படின்னா சாதாரணமாக முன்னாடியெல்லாம் வந்து மண் நல்ல விவசாயம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எருக்க இலையை வச்சு தான் படுக்கை போட்டு கம்ப்ளீட்டாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உழுது எடுப்பாங்களாம். அது வந்து நல்ல மண்ணை செறிவூட்டக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. நல்ல சத்தே இல்லாத மண்ணை கூட சத்து மிக்க செறிவான மண்ணை மாற்றக்கூடிய தன்மை வந்து இந்த எருக்க இலைக்கு உண்டுங்க. நம்முடைய முன்னோர்கள் இதெல்லாம் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கசப்பான ஒரு இலை இருக்கணும் கண்டிப்பாக. ஆடுதொடா இலை, கசப்பான இலை, மணமிக்க இலை, அதுக்கப்புறம் பால் உள்ள இலை, இந்த மாதிரி 4 இருக்கணும். அதில் எத்தனை வேணும்னாலும் நமக்கு இருக்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எடுத்திருக்கோம். வேப்பலை வந்து அதுக்காக எடுத்திருக்கோம். புங்கன் வந்து சரியாக நல்ல ஒரு உரம்ங்க. அது மாதிரி எப்படி நமக்கும் உரமாக இருக்குமோ அதே மாதிரி முருங்கை வந்து செடிகளுக்கும் உரமாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த ரெண்டையும் நம்ம எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி இதை எப்படி பண்ணுறோங்கிறத நம்ம பார்க்கலாம். இலைகளையும் நல்லா மிக்சியில் அரைச்சி நம்ம ஒரு 24 ஹவர்ஸ் நல்லா வந்து பெர்மனன்ட் பண்ணி வச்சுருக்கோங்க. நல்லா புளிச்சி இருக்குது. இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஹோமியத்தில் வச்சோம் அப்படின்னாக்க அப்படியே இலைகளை கட் பண்ணி கூட நம்ம ஒரு வாரம் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 24 ஹவர்ஸ் தான் வச்சுருக்கோம். இப்போ நம்ம மாடிக்கு இதை எடுத்துகிட்டு போயிட்டு இதோட எப்போவுமே ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கழனி தண்ணி, மாவு புளிக்க வச்சது எல்லா தண்ணியும் ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதோட மிக்ஸ் பண்ணி டைலூட் பண்ணி ஊற்ற போகிறோம். வாங்க மாடிக்கு போகலாம். மாடிக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து அந்த ஃபெர்டிலைசர், பெஸ்டிசைடு அதை கொடுக்க போகிறோம். இப்போ இந்த 20 லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடிய அந்த டப்ஸில் வந்து நம்ம தண்ணி பிடிக்கிறோம். இது வந்து மாவு எல்லாமே புளிக்க வச்ச தண்ணிங்க. இது வந்து நான்வெஜ் தண்ணி. இது வந்து அந்த அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இலைகள் எல்லாம் அரைச்சது இதில் இருக்குது. நம்ம வந்து வெஜிடபிள் எல்லாமே போட்டிருப்போம், ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள் அந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இதிலேருந்து கொஞ்சம் ஒரு 1 லிட்டர், இதிலிருந்து ஒரு அரை லிட்டர், இது வந்து கொஞ்சம் நல்லாவே ஊற்றிக்கலாம் இந்த அளவுக்கு. மொத்தத்தில் எல்லாமே சேர்ந்து ஒரு 5 லிட்டர் வர அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிட்டோம். இப்போ இந்த தண்ணியை நம்ம எல்லாத்துலேயும் ஊற்றி விட வேண்டியதுதான். சில இலைகள் வந்து அரையாமல் இருக்குது, அதனால ஒன்றும் இல்லை. நம்ம அடுத்தடுத்து கிளறும் போது அது சரியாயிடும்.
இப்போ நம்ம தண்ணி வந்து கீழே போகாத அளவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து அப்படியே ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிக்கணும், அந்த அளவுக்கு தான் ஊற்றணும். கடைசியாக நம்ம இந்த செடிகளுக்கு தெளித்து விடுறோம். தெளித்து விட்டோம் அப்படின்னாக்கா நல்லா உங்களுக்கு இது அப்சர்வ் உள்ளே மண்ணுக்கும் ஊற்றணும், தெளித்து விடணும். அப்போ தான் வந்து பெஸ்டிசைடாகவும் ஃபெர்டிலைசராகவும் இது வந்து ஆக்ட் பண்ணும். இப்போ நம்ம எல்லா செடிக்கும் ஊற்றிட்டே உங்ககிட்ட நான் காமிச்சிட்றேன். எல்லா செடிகளுக்கும் நம்ம ஒரு 20 லிட்டர் வாட்டர் can எல்லாத்துக்குமே 1 லிட்டர் வர மாதிரி ஊற்றுறோம். மரங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம ஊற்ற போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா தொட்டிக்கும் நம்ம இப்போ வந்து அந்த ஃபெர்டிலைசர் 7 இலை கரைசல் ஃபெர்டிலைசரை கொடுத்துட்டோம். அது பெஸ்டிசைடும் கூட ரெண்டுக்குமே நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நிறைய அதுக்குன்னு ஒவ்வொன்றும் ஸ்பெஷலாலாம் எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகளும் பூச்சி விரட்டிகளும் பயன்படுத்தாமல் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னாக்க செடிகள் வந்து நல்லாவே செழிப்பாக சூப்பராக வருவாங்க. நீங்களும் பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.